சென்னியதுன் பொன் திருவடித்தாமரை சிந்தையுள்ளே மன்னியதுன் திருமந்திரம் சிந்தூரே வண்ண பெண்ணே முன்னிய நின் அடியாருடன் கூடி முறை முறையே பன்னியதென்றும் உந்தன் பரமாகம பத்ததியே பரமாகம பத்ததியே.
சிந்தூர வண்ணமாகிய செந்நிறம் பொருந்திய அபிராமி அம்பிகையே, பொன்னிறத்தில் ஜொலிக்கும் உன் திருவடி தாமரை என் சிரத்தில் எப்போதும் அழுந்தியிருக்கிறது. என் மனதிலோ நின் திருமந்திரம் நிலைத்திருக்கிறது. நான் என்றும் முனைந்து ஆற்றும் செயல் என்னவெனில், உன்னையே போற்றும் சாக்த உபாசகர்களுடன் கூடி முறையாக உன் பூஜைகளை ஆகம விதிப்படி செய்வதுதான். நமது சிரசு சேரால் நிரம்பிய தடாகமாக இருக்கிறது. தேவையற்ற எண்ணங்கள், பூர்வ கர்ம வாசனைகள், துர்குணங்கள், காமம், குரோதம், மதம், மோகம், லோபம், ஆச்சரியம் எனும் எதிர்மறை இயல்புகள்தாம் அந்த சேராகும். அத்தகைய சேறு நிரம்பிய காரணத்தால் பிரம்மன் நம் பிறவிப் பயனை உற்று நோக்கி ஒரு லிபியை எழுதி மீண்டும் பிறப்பெடுக்க அனுப்புகிறான். அந்த எழுத்துக்கு ஏற்றவாறு நாம் மீண்டும் உலக வாழ்வில் சிக்கித் துயரமடைகின்றோம். சேற்றில் பூத்த செந்தாமரை போல் அம்பிகையை நான் வழிபடத் தொடங்கியதும் அவளிரு பாதங்கள் என் சென்னியில் மலர்ந்தன. உடனே பிரம்மன் எழுதிய தலையெழுத்து மாறி ஆனந்த வாழ்வு மலர்ந்தது.
சென்னியதுன் பொன் திருவடித்தாமரை சிந்தையுள்ளே மன்னியதுன் திருமந்திரம் சிந்தூரே வண்ண பெண்ணே முன்னிய நின் அடியாருடன் கூடி முறை முறையே பன்னியதென்றும் உந்தன் பரமாகம பத்ததியே பரமாகம பத்ததியே.